பொதுக்குழு என்கிற பெயரில் பணத்தை வைத்து ஒரு பொய்க்குழுவை கூட்டிய எடப்பாடி பழனிச்சாமி. இன்றைய அரசியல் சூழலில் அதிமுகவை படுகுழியில் தள்ளிய எடப்பாடி பழனிச்சாமி. பொதுவாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்தில் பொதுக்குழு என்றால் தொண்டர்களால் உற்சாகத்துடன் தொடங்கும். ஆனால் இன்று பவுன்சர்களால் கலவரத்துடன் தொடங்கியது. தான் மட்டும் கட்சியை அழித்தால் போதாது, நாங்கள் கும்பலாகத்தான் இந்த காரியத்தை செய்கிறோம் என்று நிரூபித்து காட்டியுள்ளார்கள் எடப்பாடி பழனிச்சாமியும் அவரின் அடிமைகளும். கூட்டத்தில் அனுமதி சீட்டு உள்ளவர்கள் மட்டும்தான் வரவேண்டும், மேடையில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் பேச அனுமதி என சர்வாதிகார போக்கினை எடப்பாடி பழனிச்சாமி செய்துள்ளார். தன்னை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும் என பொதுக்குழுவை சிரிப்பு குழுவாக மாற்றியது எடப்பாடி பழனிச்சாமியையே சேரும். மதுரையில் நடந்த அதிமுக தொண்டர்கள் மாநாட்டில் தொண்டர்களுக்கு கெட்டுப்போன புளியோதரையை கொடுத்து அதிமுக தொண்டர்களை கேவலப்படுத்தினார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த பொதுக்குழுவில் தன்னை ஆதரித்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மட்டும் டன் கணக்கில் அசைவ உணவை வழங்கி தனக்கு பதவி மட்டும்தான் வேண்டும், அதிமுக தொண்டர்கள் தேவையில்லை என்பதை உணர்த்திவிட்டார் எடப்பாடி பழனிச்சாமி. கழக முன்னோடிகளை மதிக்கக்கூடாது, பிரிந்தவர்கள் யாரையும் சேர்க்கக்கூடாது, தான் மட்டுமே நிரந்தர பொதுச் செயலாளர், தான் மட்டுமே நிரந்தர முதலமைச்சர் வேட்பாளர், பணம் இருந்தால் எதையும் செய்யலாம் என்று கனவு உலகில் இருந்து வரும் எடப்பாடி பழனிச்சாமிக்கு வருகின்ற தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள்.